மற்றவர்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நாமளும் கஷ்டப்படக்கூடாது. ஒவ்வொரு இடத்திலும் ஒரு வித்தியாசமான முடிவெடுப்பது தான். நாளை காலையில் நீங்கள் தனியாக வாழ்வதற்காக கலையை கற்றுக்க முடியாது, கும்பலாக வாழ முடியாது. இன்னைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா ஆறு மாதம் மூணு வருஷம் ஆகும். சில பேர் தனியாகவே வீட்டில் இருந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு கூட்டு குடும்பத்தில் போனவொன்னு அங்கே போய் எல்லாம் சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. இதற்கு காரணம், யாருக்காவது உறவுகளில் சிக்கல் இருந்தால் இந்த மாதிரி ஆங்கிளை திங்க் பண்ணி பாருங்க. உங்கள் கூட இருக்கவங்க ஏன் அப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, ஏன் சண்டை போடுறாங்கன்னு தெரிஞ்சிடும். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை மாற்றினால், நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு தனிமையாக வாழும் கலை, பிறரோடு வாழும் கலை. ரெண்டு கலை பற்றி பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க. இந்த கலை அப்படிங்கிற வார்த்தையை ஏன் யூஸ் பண்ணியிருக்கிறேன்னா, கலைன்னு என்னென்னா அது ஒரு ஸ்கில், ஆர்ட். தனியாக வாழ்றதுங்கிறது ஒரு கலைங்க, சேர்ந்து வாழ்றதுங்கிறது ஒரு கலைங்க. இதை பள்ளியிலும் சொல்லித்தரவில்லை, கல்லூரியிலும் சொல்லித்தரவில்லை, அம்மா அப்பா சொல்லித்தரவில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்காமல் நம்மை திட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். சில பேர் தனியாக வாழ்ந்தா பயங்க. ஒரு வீட்டில் தனியாக இருக்க மாட்டாங்க. ஆ நம்மளால முடியாதுப்பா தனியா. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நூறு வீடு இருக்கும், அதில் ஒரு வீட்டில் தனியாக இருக்கிறக்கே பயப்படுவாங்க. சில பேர் காட்டுக்குள்ளே தனியாக இருப்பாங்க. புரிஞ்சுக்குங்க, தனியாக இருக்கிறது, தனிமையாக வாழ்கிறது ஒரு கலை, எல்லாரோட சேர்ந்து வாழ்கிறது ஒரு கலை. இந்த இரண்டையுமே நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கவே இல்லை, நமக்கும் தெரியவில்லை. இதனால் தான் ஊரில் உறவில் சிக்கல் வருகிறது. புரிஞ்சுக்குங்க. சில பேர் இருப்பாங்க, அப்படி ஒன்றாவே வாழ்ந்துருப்பாங்க, நிறையா பேர் இருந்துட்டு திடீர்னு அவங்க ஏதோ வெளியூரில் வேலைக்கு போய் ஒரு ரூமில் தனியாக இருந்தாங்கன்னா அதுவே டிப்ரெஷன் ஆயிரும், டென்ஷன் ஆயிடுவாங்க, வேலை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க, வீக் ஆயிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, இல்லை வாழ்க்கையே வேஸ்ட்டாக போயிருங்க. அங்கே ரெண்டு மூணு வருஷம் தனியாக இருந்தேன்னா அதுக்கப்புறம் தான் இப்படி ஆகிப்போச்சு. ஏன்னா தனியாக இருக்கிறது அவங்களுக்கு தெரியல. தனியாக இருப்பது மிகப்பெரிய துன்பம். யாருக்கு? அவங்களுக்கு. ஒரு சில பேர் தனியாக இருக்கிறது இன்பமாக இருக்கும், யாராவது இருந்தால் பிடிக்காது. தனிமை விரும்பிகள் விட்டால் தனியாக பேன் உட்காந்துருப்பாங்க, மற்றவங்களோட இருக்கிறது கஷ்டம். அப்போ தனியாகவே வாழ்ந்த சில பேர் கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா அந்த குடும்பத்தில் மாமியார், மா மாமனார், நாத்தனார் இவங்க கூட இருந்தாவே பைத்தியம் பிடிச்சிடும், டென்ஷன் ஆயிடுவாங்க, சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. அது காரணம் என்னன்னா, இவர்களுக்கு பிறரோடு வாழும் கலை தெரியவில்லை.
புரிஞ்சுக்குங்க, ஞானிகளுக்கு இரண்டும் தெரியும். தனிமையிலும் வாழ்வார்கள், சேர்ந்தும் வாழ்வார்கள். ரெண்டும் வேறு வேறு கலை. ஆமாங்க, நான் தனியாக ஒரு வீட்டில் பல வருடமாக வாழ்வுங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க. எனக்கு தனியாக இருக்கிறேங்கிற ஃபீலிங்கே இருக்காது. காட்டுக்குள்ளே கொண்டு தனியாக ஒரு வீட்டில் விடுங்க, நம்ம ஆட்டுக்கு இப்போ இருந்துட்டு இருக்கோம், தனியாக இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. அதே சமயம் ஒரு பத்து பேர்த்தோட கும்பலாக இருக்கும் பொழுதும் நிறைய பேர் இருக்காங்க, டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு இருக்காது. இந்த இடத்தில் வேற மாதிரி நடந்து கொள்ள வேண்டும், அந்த இடத்தில் வேற மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் என்று இரண்டும் ஒரு கலைங்க. தெரிஞ்சிருந்தா அந்த மனிதன் தனியாகவும் இருப்பார், கும்பலாகவும் இருப்பார். ரெண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. இப்போ நான் இருக்கிறேன், தனியாக ஒரு வீட்டில் இருக்கிறேன்னா என்னோடய ஃபேன் ரெண்டில் தான் போடுவேன். எனக்கு ஃபேன் அஞ்சில் ஸ்பீடாக சுற்றுறது பிடிக்காது. பிடிக்காதுங்கிறத விட கம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், அன்ஈஸியாக இருக்கும். ஃபேன் ரெண்டு மூணு தான், அவ்வளோதான். பெரிய வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது கூட ரெண்டு மூணு அவ்வளோதான். இது தனியாக இருக்கும் பொழுது. இப்போ வீட்டில் சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்டு, இந்த மாதிரி மற்றவங்களோட வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்போ அதில் அஞ்சில் வைக்க ஜுன்னு போடுறாங்கன்னு வச்சுங்களேன், நான் சண்டை பிடிக்க மாட்டேங்க. ஏய் நான் ரெண்டில் தான் வைப்பேன் அப்படின்னு சண்டை பிடிச்சிட்டு இருக்க மாட்டேன். அப்பா அப்போ ஓகே, நம்ம தனியாக இருக்கும் பொழுது ஃபேன் ரெண்டில் சுற்றினா எனக்கு பிடிச்சிருக்கு, இங்கே இருக்க எல்லாரும் அஞ்சில் எதிர்பார்க்குறாங்கன்னா அந்த இடத்தில் நம்ம என்ன பண்ணணும், அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்காக நம்ம கஷ்டம் பட புரிஞ்சுக்கிறது முக்கியமான விஷயம். அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்மையும் கஷ்டப்படுத்தாமல் வாழ்வது தான் ஞானம். இன்னும் கஷ்டப்பட்டு நான் வாழ சொல்லலை, டிஸ்டர்ப் பண்ணி வாழ சொல்லலை. பல பேர் என்ன பண்ணுறீங்க, தனியாக நீங்கள் வாழும் பொழுது எப்படி இருந்தீங்களோ இதே மாதிரி தான் கூட இருக்கும்போது எல்லாத்து கூட இருந்து வாழணும்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணி சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்க. சில பேர் தனியாக வாழும் பொழுது எப்படி வாழ்வீங்களோ அப்படி வாழாமல் மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இரண்டையும் நான் தவறு என்று சொல்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன், அந்த இடத்துல புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். அவங்களும் பாதிக்கக்கூடாது, நம்மளும் பாதிக்கக்கூடாது. சரி அஞ்சில் வச்சுருக்காங்க, அப்போ அவங்கக்கிட்ட போயிட்டு ரெண்டில் வையின்னு சொன்னால் மற்றவங்களுக்கெல்லாம் அது டிஸ்டர்பாக இருக்கும். சரி அவங்க அஞ்சில் வச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுவேன், பார்ப்பேன். அந்த இடத்த பார்த்துட்டு ஓகே, அப்புறம் ஹாலில் படுத்துக்கலாம், அங்கே யாருமே இல்லை, அங்கே ஃபேனில் ரெண்டு போட்டு அங்கே படுத்துக்குவேன் இல்லையா. சரி ரெண்டு பெட்ஷீட், இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு பெட்ஷீட் போத்திக்குவோம், அப்போ அஞ்சில் ஓடுற ஃபேன் நம்மளை இடிக்க வேகமாக தாக்காதுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும். புரிஞ்சுக்குங்க, மற்றவர்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நாமளும் கஷ்டப்படக்கூடாது. ஒவ்வொரு இடத்திலும் ஒரு வித்தியாசமான முடிவெடுப்பது தான் ஞானம். அப்பொழுதுதான் உறவில் சிக்கல் இல்லாமல் இருக்கும். பல பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏ அஞ்சை கம்மி பண்ணு, ரெண்டு தான் வைக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துறீங்க. சில பேர் அஞ்சில் வச்சுக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ஐயோ ஐயோன்னு உட்காந்துருக்கீங்க. நான் சொல்றது புரிஞ்சுங்களா? உடனே இந்த ஃபேன் உதாரணத்தை மட்டும் எடுத்துக்கூடாது, இது ஒரு உதாரணம்.
புரிஞ்சுக்குங்க. தனியாக வாழும் பொழுது ரூல்ஸ் எல்லாம் வேறையாக இருக்கணும், மற்றவங்களோட வாழும்போது ரூல்ஸ் எல்லாம் வேறையாக இருக்கணும். இந்த ரெண்டு ரூல்ஸ்லையும் நாம் ஹாப்பியாக இருக்கணும், அவங்களை பாதிக்கக்கூடாதுன்னு ஒரு கலைங்க, அதை கற்றுக்கணுங்க. இதை நான் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் வீடியோவில் சொல்லியெல்லாம் தர முடியாதுங்க. அது பல வருட அனுபவம். இப்போ எனக்கு கார் ஓட்ட தெரியும், நீங்கள் கார் ஓட்ட தெரியாதவங்க வாங்க. இப்போ நான் அஞ்சு நிமிஷம் இதான் பிரேக்கு, இதான் கிளச்சு, இதான் கீருன்னு சொல்கிறேன். எடுத்து கார் ஓட்டிட்டு ஹைவேஸில் போயிடுவீங்களா? என்ன பண்ணணும்? கற்றுக்கிட்டு ஓஹோ இதான் ஸ்டேரிங்க அப்படின்னு கற்றுக்கிட்டு இன்னிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணால் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கற்றுக்கிட்டு ஹைவேஸில் நூற்றி பத்தில் ஓட்டலாமா இல்லையா? இதே மாதிரி தாங்க வாழ்க்கை. நம்ம என்ன பண்ணுறோம், இது மட்டும் நாளை காலையிலேருந்து உடனே மாறின்னு நினைக்கிறோம். அப்படி மாற முடியாது. நாளை காலையில் நீங்கள் தனியாக வாழ்வதற்காக கலையை கற்றுக்க முடியாது, கும்பலாக வாழ முடியாது. இன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ஆறு மாதம் மூணு வருஷம் ஆகும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு புரிதல். அப்போ நான் இந்த வகுப்பில் என்ன சொல்லிக் கொடுக்குறேன்னா, இதுதான் கிளச்சு, இதான் பிரேக்கு, இதான் ஸ்டேரிங்னு வாழ்க்கையில் உள்ள தத்துவங்களை புரிய வைக்கிறேன். நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணி கைவல்யப்படுத்தி கார் எடுத்துகிட்டு ஓட்டணும். புரிஞ்சுங்களா? அப்போ அந்த மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, தனியாக வாழ்வது என்பது ஒரு கலை, பிறரோடு வாழ்வது என்பது இன்னொரு கலை. என்னை கேட்டால் இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு, உங்களோட குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணுங்க. சில பேர் இருப்பாங்கங்க, நான் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு நாள் கூட தனியாக இருந்திருக்க மாட்டாங்க, கும்பலாகவே இருந்திருப்பாங்க. திடீர்னு அவங்க ஃபாரினில் போய் படிப்பாங்க, இல்லை வெளியூரில் போய் படிக்கும் பொழுது என்ன ஆகுன்னா டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. சில பேர் தனியாகவே வீட்டில் இருந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு கூட்டு குடும்பத்தில் போனவொன்னு அங்கே போய் எல்லாம் சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. இதற்கு காரணம் கலை தெரியவில்லை. எனவே உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும், அனுபவத்தை கொடுங்க. அதாவது கணவன் மனைவி ஒரே ஒரு குழந்தை மட்டும் இருக்கிறதா இருந்ததுன்னா அடிக்கடி கும்பலாக இருக்கிற வீட்டில், பாட்டி வீட்டில், சித்தி வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அதில் கற்றுக்கணும், பழ கற்றுக்கணும். இதை கும்பலாக இருக்கிற ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு குழந்தையை கொண்டு போய் தனியாக ஒரு இடத்துல இங்கே படிச்சுட்டு நீ தனியாக ஒரு ரூம் எடுத்து இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு தனி ஒரு வீட்டில் நீயே சமைச்சு சாப்பிடுன்னு சொல்லணும். இப்படி தனிமையில் வாழ்வதற்கும் கற்றுக்கொள்ள வேண்டும், கும்பலாக சேர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கலை தெரிந்தவர்களோடு நீங்கள் வாழும் பொழுது உங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்காது. அப்போ உறவுகளில் சிக்கல் வராமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த தத்துவத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ உங்களுக்கும் மனைவிக்கும் உங்களுக்கும் மாமியாருக்கும் என்ன சண்டை வந்துட்டு இருக்குன்னா, சிலருக்கு தனியாக வாழ்வது தெரியவில்லை, சிலருக்கு கும்பலாக வாழ்வது தெரியவில்லை. யாருக்குமே எதுவுமே தெரியலைங்க, ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, வாழ்றாங்க.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, ஊரில் எல்லாருமே தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் கற்றுக்குறாங்கங்க. எது தேவையோ எது வாழ்க்கை முக்கியமோ அதை மட்டும் கற்றுக்கொள்வதே இல்லை. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் மண்டபம் இப்படி தான் இருக்கணும், சீரியல் லைட் இப்படி தான் போடணும், கல்யாணத்தில் ஆர்கெஸ்ட்ரா வைக்கணும், டிஜே வைக்கணும், லைட்டு போடணும், பத்திரிக்கை இங்கே தான் அடிக்கணும், ட்ரெஸ் இப்படி தான், இதெல்லாம் யோசிக்கிறாங்களே தவிர கல்யாணம் பண்ணிட்டு குடும்பத்தில் போய் வாழும் பொழுது வர சைக்காலஜிக்கல் பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்று யாருமே திங்க் பண்ணுறதே இல்லை, யோசிக்கிறதே இல்லை. அப்புறம் குத்துது குடையுது வலிக்குது அப்படின்னா அப்படி தான் இருக்கும். ஒரு விஷயத்தில் நமக்கு ஹாப்பி இருக்கணும்னா அதை கற்றுக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கொஞ்ச நாள் என்ன பண்ணுங்கன்னா தனியாக வாழ்ந்து பழகுங்க. வீட்டில் சில அம்மா இருப்பாங்கங்க, பொண்ணு பையன் இருப்பாங்க, அவங்களுக்கு இருபது இருபத்தஞ்சி வயசு இருக்கும். ஒரு நாள் கூட அவங்க துணி துவைச்சிருக்க மாட்டாங்கங்க, சொந்தமாக சமைச்சிருக்க மாட்டாங்கங்க. இந்த அம்மா எங்கேயும் போக மாட்டாங்க. ஏம்மா அந்த விபாசனா பத்து நாள் போயிட்டு வாங்க. இல்லைங்க, என்கிட்ட வீட்டில் பாப்பா இருக்காங்க, தம்பி இருக்காங்க. பாப்பாக்கு என்ன வயசாச்சு? அது முப்பத்தஞ்சு ஆச்சு. முப்பத்தஞ்சு வயசு பாப்பாவா அவங்களுக்கு? நீங்கள் வேணால் பாப்பான்னு சொல்லுங்க, புரிஞ்சுக்கங்க. பாப்பான்னு சொல்கிறீங்க ஓகேங்க, அதுக்காக அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக தனியாக வாழ்றதுக்கு ஏன் இன்னும் பயிற்சி கொடுக்கல? அப்போ வீட்டில் குடும்பத்தில் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணணும், எங்காவது கோர்ஸுக்கு போயிடணும். பத்து நாள் வீட்டுக்கு பக்கமாக வரக்கூடாது. வந்து பாருங்க, இல்லை குப்பையாக கிடக்கும், சுத்தமானவே தெரில, அழுக்கு துணியெல்லாம் கும் கும் கும்பலாக கிடக்கும், துவைக்கவே தெரில. எல்லாம் ஹோட்டலில் ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு எல்லாம் வாங்கி சாப்பிட்டு குப்பையை போட்டு வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. சமைக்கவும் தெரில, ஒன்றும் தெரில. எதுக்கு வீட்டில் இருக்கணும்? எதுக்கு இவங்க இவங்க படிச்சு என்ன பண்ண போகிறாங்க? யோசிச்சு பாருங்க. ஆனால் காலேஜுக்கு போவாங்க, ஸ்கூலுக்கு போவாங்க, அதெல்லாம் எல்லாம் பண்ணிருப்பாங்க, கார் ஓட்ட தெரியும், எல்லாம் தெரியும். வீட்டில் ஒரு சமைக்க தெரியாது, பாத்திரம் கழுவ தெரியாது, குப்பையை பெருக்க தெரியாதுங்க. அப்போது தனிமையில் வாழ தெரியாத ஒரு பொண்ணை கொண்டு போய் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா சண்டை போட்டு வருவாங்களா இல்லையா? சொல்றது புரிஞ்சுங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா தனிமையில் வாழ்வதற்கு மற்றவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். தனிமையில் வாழ்பவர்களுக்கு சேர்ந்து வாழ்வதற்கு ட்ரைனிங், சேர்ந்து வாழ்றவங்களுக்கு தனிமையில் வாழ்வதற்கு ட்ரைனிங் கொடுக்கணும். அப்போ உங்கள் வீட்டுக்கு புதுசாக வந்த மருமகளாகட்டும் மருமகனாகட்டும், அவங்க ஏன் இந்த மாதிரி உறவுகளில் சிக்கல் வருதுன்னா அவர்களுக்கு மற்றவங்களோடு பழக தெரியலை. புரிஞ்சுக்கணும், ஓஹோ தனியாகவே வாழ்ந்துருக்காரு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஓகே, இதுக்கு போய் சண்டை போடு, சரிப்பா நீ தனி கொடுத்தன போப்பான்னு அனுப்பிச்சு வைக்கணும். தனியாக வாழ தெரியாதவங்ககிட்ட சரி சரி வாப்பா அப்படின்னு இது மாதிரி புரிஞ்சுக்குங்க. இது ஒரு சப்ஜெக்ட். உறவுகளில் ஏற்படும் சிக்கலுக்கு இது ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. எனவே தனியாக வாழ்வதை கற்றுக்கொள்ளுங்கள், கும்பலாக வாழ்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இன்னைக்கு ஆரம்பிங்க, ஒரு நாள் அது உங்களுக்கு புரியும். அது அதுக்கப்புறமா உங்களுக்கு உறவுகளில் சிக்கல் இருக்காது. யாருக்காவது உறவுகளில் சிக்கல் இருந்தால் இந்த மாதிரி ஆங்கிளை திங்க் பண்ணி பாருங்க. உங்கள் கூட இருக்கவங்க ஏன் அப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, ஏன் சண்டை போடுறாங்கன்னு தெரிஞ்சிடும். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை மாற்றினால் உறவுகளில் சிக்கல் இல்லாமல் அன்பு கிடைக்கும்.